கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தின் மருத்துவ பயன் குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். அதை பார்த்த அநேகர் கருஞ்சீரகத்தினுடைய சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, யார் யாரெல்லாம் சாப்பிடலாம், யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு அநேகர் கேட்டிருந்தீங்க. இதனால இந்த வீடியோவில் கருஞ்சீரகத்தினுடைய சைடு எஃபெக்ட்ஸை மட்டும் பார்க்க போகிறோம். ஏற்கனவே கருஞ்சீரகம் எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை கருஞ்சீரகம் பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். கருஞ்சீரகத்தால் குணப்படுத்தாத நோய்களே இல்லைன்னு கூட சொல்லிடலாம். பல வகையான புற்றுநோய்களுக்கு கூட கருஞ்சீரகத்தில் இருந்து தான் மருந்து தயாரிக்கிறாங்க. ஆனால் 97% கருஞ்சீரகத்தால் நன்மை என்றாலும் 2-3% தீமையும் இருக்க தான் செய்கிறது. கருஞ்சீரகத்தை அளவுக்கு அதிகமாக எடுத்தாலோ அல்லது தொடர்ந்து பல முறை எடுத்தாலோ பல வியாதிகளுடன் கருஞ்சீரகத்தை எடுத்தாலோ கருஞ்சீரகம் பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். 1. கருஞ்சீரகத்தை வியாதியின் கூர்மையை பொறுத்து ஒரு மண்டலமோ அல்லது 2 மண்டலமோ அல்லது ஒரு சில நாட்களுக்கு மட்டுமே எடுக்கணும். மாறாக மாத கணக்கிலேயோ வருட கணக்கிலேயோ இல்லை ஆயுள் முழுக்கவோ எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி மாத கணக்கில் வருடக்கணக்கில் தொடர்ந்து கருஞ்சீரகத்தை சாப்பிட்டா சிறுநீரக பிரச்சனை மற்றும் அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வரலான்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய MSK என்ற Memorial Sloan Kettering Cancer Center என்ற ஆய்வு நிறுவனம் தன்னுடைய ஆய்வு முடிவில் தெரிவிச்சிருக்காங்க. கருஞ்சீரகத்தை ஒரு மண்டலம் சாப்பிட்டாலே உங்களுக்கு பூர்ண குணம் தெரிய தொடங்கும். அலோபதி மாத்திரை போல ஆயுள் முழுவதும் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. 2. கர்ப்பிணி பெண்கள் எந்த காரணத்தை கொண்டு கருஞ்சீரகம் சாப்பிடக்கூடாது. மேற்கண்ட MSK ஆய்வு நிறுவனம் இதை உறுதி செஞ்சிருக்காங்க. கர்ப்பிணி பெண்கள் கருஞ்சீரகத்தை உட்கொண்டால் வயிற்றில் இருக்கக்கூடிய கருவிற்கும் கர்ப்ப பைக்கும் கூட பாதிப்பு உண்டாகுமாம். அதனால குழந்தை பேருக்காக காத்திருக்கிறவர்கள் கூட கருஞ்சீரகத்தை சாப்பிட வேண்டாம். பச்சிளம் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டும் அம்மாக்கள் கூட கருஞ்சீரகம் சாப்பிடக்கூடாது. பொதுவாக குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கூட கருஞ்சீரகம் கொடுப்பது வழக்கத்தில் இருக்கு. அளவு குறைவாகவும் ஒரு சில நாட்கள் எடுத்தால் பிரச்சனை ஒன்றும் ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனால் அளவுக்கு அதிகமாக தொடர்ந்து எடுத்தாலோ பச்சிளம் குழந்தையை கூட பாதிக்கும் தன்மை இந்த கருஞ்சீரகத்துக்கு உண்டு. 4. லோ ப்ரெஷர் உள்ளவர்கள் கருஞ்சீரகத்தை எடுக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் கருஞ்சீரகத்தின் முக்கியமான பண்புகளில் ஒன்று உயர் இரத்த அழுத்தத்தை வெகுவாக குறைக்கக்கூடியது. இதனால் லோ ப்ரெஷர் இருக்கிறவங்க கருஞ்சீரகத்தை சாப்பிட்டாங்கன்னா இரத்த அழுத்தம் குறைந்து ஆபத்தான சூழ்நிலை கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. லோ ப்ரெஷர் ஆகி ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கக்கூடிய நிலைமை கூட ஏற்படலாம். அப்படி அவசியம் கருஞ்சீரகம் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் ஒரு சில நாட்களுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். 5. எப்படி லோ ப்ரெஷர் உள்ளவங்க கருஞ்சீரகத்தை தவிர்க்கணுமோ அதே போல் லோ சுகர் உள்ளவங்களும் கருஞ்சீரகத்தை கம்மியாக தான் எடுத்துக்கணும். ரத்தத்தில் சர்க்கரை அதிகமாக இருக்கிறவங்க ஒரு மண்டலம் கருஞ்சீரகத்தை சாப்பிட்டாலே சுகர் லெவல் நார்மலுக்கு வந்துடும். அதனால லோ சுகர் உள்ளவங்க கருஞ்சீரகத்தை தவிர்க்கிறதே ரொம்ப நல்லது. 6, மிகச்சிலருக்கு மூக்கின் வழியாக ரத்தம் வருவதை பார்த்துருப்பீங்க. இவர்களை போன்றவர்கள் கருஞ்சீரகத்தை மிக குறைவாக தான் சாப்பிடணும். இல்லைன்னா சாப்பிடாம கூட இருக்கிறது ரொம்ப நல்லது. கருஞ்சீரகத்தை சாப்பிட்டா ரத்தம் உறைநிலை குறையும். இதனால ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். கருஞ்சீரகத்தை அதிகமாக எடுக்கும்போது மூக்கின் வழியாக வழியக்கூடிய ரத்தம் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பிரச்சனையினால அவதிப்படுறவங்க கருஞ்சீரகத்தை தவிர்க்கிறதே நல்லது. 7, சைட்டோக்ரோம் P450 சப்ஸ்டாண்ட் அல்லது அதற்கு நிகரான மருந்துகள் சாப்பிட்றவர்கள் எக்காரணம் கொண்டு கருஞ்சீரகத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி MSK ஆய்வு நிறுவனம் சொல்லியிருக்காங்க. American Journal of Chinese Medicine ஆய்வு அறிக்கையின்படி கருஞ்சீரகம் நன்மைகளையே அதிகம் கொடுக்கக்கூடியது. ஒரு சிலர் மட்டுமே ஒரு சில நேரங்களில் இந்த கருஞ்சீரகத்தை தவிர்க்க வேண்டியதாக இருக்குது. கருஞ்சீரகத்தை சித்த மருத்துவரின் ஆலோசனைப்படி சரியான அளவில் சரியான கால அளவுக்கு எடுக்கும்போது வியத்தகு நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்கிறதுல ஐயமில்லை. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கருஞ்சீரகத்தினுடைய சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருஞ்சீரகத்தின் நன்மைகளை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி.